நாடு இறைவாட்சி மலரும் நாடு.
மாதம் ஒன்று மழை பொழிந்து வருடம் ஒன்று பூ விளையக்கூடிய நாடு.
சரி.
அதுதான் சோழவள நாடு.
ஆமா ஆமா. அங்கே மன்னனானவன் சீரும் சிறப்புமாக ஆண்டு வரக்கூடிய நாளையிலே மன்னனுக்கு குழந்தை என்பது கிடையாது.
நாளையிலே சரி.
குழந்தை இல்லாத கவலையினாலே அதாவது சிவன் ஆலயத்திலே வந்து அனுதினமும் அம்மையும் அப்பனையும் முறையிடுகின்றார்கள்.
ஆமா. சரி.
ஐயா சுவாமியே, யாருக்கு என்ன பாவம் செய்தோம்?
ஐயா சாமியா, நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
நாட்டை ஆள்வதற்கு எங்களுக்கு ஒரு குழந்தைக்கு வரம் தரக்கூடாதா
ஒரே ஒரு குழந்தை, நல்ல குழந்தை தரக்கூடாது
அப்படின்னு சொல்ல அம்மையப்பர் மனதிறங்கி அவங்களுக்கு ஒரு குழந்தைக்கு வரம் கொடுக்கின்றார்.
ஆமா.
குழந்தைக்கு வரத்தை வாங்கினால் அங்கே மாதங்கள் திகைந்து செல்கிறது.
சரி.
10 மாதம் ஆன உடனே மன்னவனை வார்த்தை என்ன சொல்வாள் பாருங்கள்.
என்ன சொல்லுவாய்?
ஏ மன்னா, பயரும் அடி பயரும் கட பயரனோ ஆகுதையோ,
என்ன? பயரும் அடி பயரும் கட பயரும் நோகுதையோ,
வெட்டி விட்ட மரம் போல் உடல் வயறனோ ஆகுதையோ, ஏ போல் முகவையர்வாள் புவி மீதில் புரண்டழுவாள்,
புண்போல் முகமேற்பால் புவி மீதில் புரண்டழுவாள்,
அழுவாள் மெல்ல விழுவாள் இறையோனே என்று அழுவாள். செம்பிய தேவிக்கு மாதம் 10 உடனே மருத்துவத்தை அழைத்து வருகிறார்கள்.
சரி.
மருத்துவத்தால் ஓடோடி வந்து என்ன சொல்கிறாள் பாருங்கள்.
என்ன சொல்லுவாய்?
கதறாதே தாயாரே,
கதறாதே தாயாரே,
கதறாதே கதறாதே, கனதுயரம் இல்லையம்மா,
ஐயோ இல்லை இல்லையம்மா,
ஆதரவாய் வயர் நோக குன்னி வட்டில் எண்ணெயதே, குன்னி வட்டில் எண்ணெயதே, மொழியாள் ஓதுவா.
கன்னிவட்டில் எண்ணெய் அது, கன்னிவட்டில் எண்ணெய் அது, மொழியால் ஓதுவாளாம்.
கோரகண்ணே குடமுடைய
சோரகண்ணி உடமுடைய
கோவையர்கள் பிடித்திருக்க முன்பிறந்தான் நீலராஜன், முன்பிறந்தான் நீலராஜன், தாயான இசைக்கு அம்மை வந்து பிறந்திடுவாரே. இப்படி சோழவள நாட்டிலே மருத்துவத்தால் வருகிறாள்.
சரி.
செம்பி தேவி சொல்லுகிறாள், அம்மா மருத்துவம்,
சரி.
என்ன
நீ வருவதற்கு ஏனம்மா இவ்வளவு தாமதம்?
கொஞ்சம் பேர் கேட்டவொன்னு வராம இருப்பலாமா?
இது பாருங்கள், என் வயிற்றிலே ஜனித்தது பிள்ளையாக தெரியவில்லை,
இது குழந்தை தான், நான் வந்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன்.
கல்லாக கணக்கிறதே என்னுடைய அம்மா.
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, ஏன் இவ்வளவு அவசரம்?
மோதிரங்கள் அணிகின்ற மொழிகள் எல்லாம் நோகுகிறது அம்மா,
மோதிரத்தை கலந்துடுங்கம்மா.
என்னை காப்பாற்ற மாட்டீர்களா?
கொஞ்சம் அழுது முடி, அதுக்கப்புறம் பேசுவோம்.
அப்படியா?
நான் சொல்லிக்கிட்டே தான் கொஞ்சம் பொறுமையா இருந்து.
தோழி பெண்களை
பொம்பளை பிள்ளைக்குன்னா ஒரு பொறுமை வேண்டாமா?
அதானே தோழி பெண்களே,
உன் தோழிகளை கூப்பிட்டு கேளு.
என்ன?
உங்க அம்மா எவ்வளவு கஷ்டத்துல கதறிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அந்த நேரத்துல நீங்க இப்படி பார்த்துட்டு இருக்கீங்களே, ஏதாவது
அவளுக்கு அது மட்டும்தான் தெரியும்.
ஒரு வார்த்தை ஆறுதல் சொல்லக்கூடாதா?
பிள்ளை பார்த்தா மாதிரியா இருக்கா, பியா குடிச்ச மாதிரி இருக்கா.
ஒரு வார்த்தை சொல்லடி அவன் மனசு.
எஜமானியம்மா.
நீ அம்மா எசைக்கு மாறிட்டு உச்சந்தலை பிடிச்சி இதை கலக்கி ஆட வச்சு விடுவேன். முடிச்ச பியாயெல்லாம் என்னோடி போகணும்.
ஒரு வார்த்தை சொல்லு பாப்பா, ஆறுதல் மொழி.
மகாராணி அம்மா,
பதறாதம்மா. சரி சொல், கவலை பயப்படாத.
கவலைப்படாத, பயப்படாத, எல்லாம் சரியா போயிடும்.
என்ன சரியா போகணும்?
அப்படி என்று சரி
எல்லாம் சரியா போகும்னா என்ன சரியா போகும்?
எல்லாம்
தோழிமார்கள் ஆறுதல் சொல்ல மூன்று குலத்து எண்ணெய் வாங்கினாள், வயிற்றிலே போடுகின்றாள்.
ஆமா. சரி.
ஆ
எண்ணெய் வாடை பட்ட போது இலகுதல்லோ மேலையெல்லாம்.
சரி.
கன்னி குடமுடைய கண்டாள் மருத்துவத்தாள்.
ஆமா.
அந்த தலத்திலே முதன் முதலாக ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்கிறதே. ஆண் குழந்தை பிறந்து அடுத்த ஒரு அரை நிமிஷத்துல ஒரு பொம்பளை புள்ள வந்து பிறக்குது.
ஆ அடே அப்ப ஆணும் பெண்ணுமாக இரண்டு குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை.
ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
அடேப்பா ஒரு ஆமா.
மன்னனானவன் சந்தோஷம் கொண்டாள். அங்கே இசக்கியம்மை சோழகுல நாட்டிலே வந்து பிறவியாகின்றார்கள்.
சரி.
பிறந்தாளே இசக்கியம்மை
பிறந்தாளே சகியம்மை
பூவையர்கள் குறவை பாட அறந்தலைக்கும் சிவனருளால்
அறந்தலைக்கும் சிவனருளாய்
அழகு தங்க சிலை போலே அம்மையான இசக்கியம்மை, அம்மையான இசக்கியம்மை அங்கே அழகுடனே தான் பிறந்தார். செப்பியனோ தான் கேட்டு
தும்பியனோ தான் கேட்டு
சிந்தையது தான் மகிழ்ந்து குழந்தைகள் பிறந்தார் என்று
குழந்தைகள் பிறந்தார் என்று.
சந்தோஷமாய் மனமகிழ்ந்து படிப்புகளோ செப்பியர்க்கு, படிப்புகளோ செப்பியர்க்கு பாலன் வந்து பிறந்த பகல் அப்படியே. இப்படியாக இரண்டு குழந்தைகள் பிறந்தவுடனே
ஆமா.
சரி.
மன்னனுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி இரண்டு பெண்கள் ஓடோடி வருகிறார்கள்.
ஆ என்னம்மா?
ஏ மன்னா, உங்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்கின்றார்கள்.
என்னது இரண்டு குழந்தைகளா?
ஆமா.
ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
மனமகிழ்ச்சி மனமகிழ்ச்சி. இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை.
மன்னா, பிள்ளைங்க இருக்கிற அழகு இருக்கே மன்னா, ரொம்ப அருமையா இருக்கிறது.
என்ன எப்படி இருக்கு? நல்ல அழகா இருக்குதா?
ஆமா. செய்தி சொன்ன எங்களுக்கு ஏதாவது அள்ளி கொடுக்க கூடாதா?
கவலைப்படாதீர்கள், உங்களுக்காக ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கிறேன்.
ஆ, ரொம்ப அருமையா இருக்குது.
பாம்படம். இதுதான் உங்களுக்கு பரிசு.
அப்படி என்று வெகுமதிகளை வாங்கிக் கொண்டு செல்கிறார்கள் இந்த பெண்கள்.
சரி.
சரி.
சென்ற பிறகு மன்னனானவன் குழந்தையை பார்க்கின்றான்.
ஆ.
பரவாயில்லையே, பிள்ளைங்க ரொம்ப அழகா இருக்கிறாங்களே.
அம்மா, என்ன கலரு பத்தி அந்த புள்ள.
ஆனாலும் மனதிற்குள்ளே ஏதோ ஒரு கலக்கம் இருக்கிறது.
இந்த கலரை பார்த்தா
ஆமா, நிம்மதி இல்லாம இருக்குது.
இப்படி ஒரு பிள்ளை இருந்தா நிம்மதி இருக்காது.
ஆமா,
இந்த பிள்ளையால படம் வேதனை இருக்கு.
குழந்தை.